நான் இந்த இடத்திலே வந்திருந்து முன்னால் இருக்கின்ற பேனரில் இருக்கின்ற அந்த கைவிரல்களை பார்த்தேன். அந்த கைவிரல்களுக்கு பின்னாலே ஒரு நீண்ட கதை இருக்கிறது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிவோம். இந்த கிராமத்தவர்களுடைய வாழ்க்கை, இங்கே இருக்கக்கூடியவர்களை நான் நினைத்து பார்த்தேன். நான் நினைக்கிறேன் 50-55 ஆண்டுகள் இந்த கிராமத்திற்கு வரலாறு இருக்கும். இந்த 55 ஆண்டுகளுக்கு முதல் இந்த மண்ணை நோக்கி பட்டு பாவாடைகளோடும் சட்டைகளோடும் காற்சட்டைகளோடும் வந்தவர்கள் நீங்கள். இந்த மண்ணுக்கு அன்று உங்களுடைய 20 வயது வாலிப பிள்ளைகளாக இந்த கிராமத்திற்கு வந்து காடுகளை வெட்டி இந்த காடுகளை கழனியாக்கி உங்களுடைய உழைப்பினாலே கிளிநொச்சியினுடைய தேசத்தை உருவாக்கி தந்த கைகள் அந்த கைகள். 20 ஆண்டுகளுக்கு முன்பும் அந்த கைகள் மலையகத்திலும் ஏனைய தென்னிலங்கை பிரதேசத்திலும் அட்டைக்கடிகளுக்குள்ளும் தங்களுடைய உழைப்பை உதிரத்தை அந்த மண்ணுக்கு வழங்கி இந்த மண்ணுக்கு வந்து இந்த காட்டை கழனியாக்கி உழைத்து ஊராக்கி இந்த ஊரினுடைய பெருமைக்கு இன்று கிளிநொச்சியில் நாங்கள் நிமிர்ந்து நிற்பதற்கு உங்களை அர்ப்பணித்தவர்கள் நீங்கள். பின்வந்த நாள்களிலே இந்த கிராமத்தை உருவாக்கியது மாத்திரமல்ல, ஏராளமான உங்களுடைய பிள்ளைகளை இந்த மண்ணுக்கு அனுப்பி இன்று அவர்களை இழந்துவிட்டு தவிக்கின்ற பெற்றோர்களாக இந்த மண்ணிலே கூடியிருக்கின்ற அந்த கைகளை நான் பார்த்தேன். பல முதியோர் தின நிகழ்வுகளுக்கு நான் போயிருக்கிறேன். அந்த பேனரிலே வெளிநாட்டு வயோதிபரினுடைய முகம் இருக்கும், வெளிநாட்டைச் சேர்ந்த பெண்ணினுடைய முகம் இருக்கும். ஆனால் இங்கே போட்டிருக்கின்ற படத்தினுடைய முகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வலியை, அந்த அம்மா பூசி இருக்கக்கூடிய திருநூற்றினுடைய பண்பாட்டின் அடையாளத்தை, ஒரு ஊரினுடைய உறவின் இருப்பை அந்த படங்கள் தத்ரூபமாக காட்டி நிற்பதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த படங்கள் தான் நீங்கள் ஒவ்வொருவர். நீங்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கு பின்னாலும் ஒரு கதை இருக்கிறது. மலையாளபுரம் எங்களுடைய வரலாற்றினுடைய கதையின் தொடர்ச்சி. இந்த ஊருக்கு நீங்கள் எவ்வாறு உழைத்தீர்கள், எத்தனை நாள் பட்டினி கிடந்தீர்கள், எத்தனை நாள் பசி இருந்தீர்கள், எத்தனை நாள் இந்த மண்ணிலே வாடி வதங்கி இந்த மண்ணுக்காக இரவு பகலாக உழைத்தீர்கள் என்பதற்கு நீங்கள் இந்த மண்ணினுடைய பெரும் சாட்சியாக இருப்பவர்கள். இன்று நாங்கள் கிளிநொச்சி என்று நிமிர்ந்து நிற்பதற்கும், கிளிநொச்சி என்று பெருமை பேசுவதற்கும், அறிவியல் நகர் பற்றி பேசுவதற்கும் பல்கலைக்கழகம் உண்டு என்று பெருமை கொள்வதற்கும் இந்த மண்ணிலே நீங்கள் உழைத்த உழைப்பின் விளைவைத்தான் இன்றைய சந்ததி இந்த மண்ணிலே அனுபவித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் திரும்பி பார்க்கின்றோம். ஆகவே இந்த உருவாக்கத்தில் நீங்கள் எதை அனுபவிக்கப் போகிறீர்கள்? இப்பொழுது அம்மா பெத்தம்மாவை கேட்டேன், உங்களுடைய வயது என்ன என்று. பெத்தம்மா சொன்னா தனக்கு 93 என்று. அவருடைய நினைவு சரியாக இருந்தால் அவருக்கு 93 வயது. அருகிலே இருக்கிற அம்மாவுக்கு 87 வயது, பக்கத்தில் இருக்கிற அம்மாவுக்கு 81 வயது. காலங்கள் நிறைவு பெறுகிறது. இன்று காலையிலே உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய மொத்த சனத்தொகையினுடைய 2024 ஆண்டினுடைய அறிக்கையிலே இலங்கையிலே முதியவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. முதியவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருப்பதனாலே வீட்டளவிலான சுமைகளை தாங்குகின்ற அந்த சிறிய கூட்டம் இந்த முதியவர்களை தாங்க வேண்டிய ஒரு இக்கட்டான காலத்துக்குள்ளே வந்திருக்கிறது. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கக்கூடும். ஆனால் இந்த முதிய வயதை எவ்வாறு மகிழ்ச்சிகரமாக நிறைவு செய்வது? முந்தி நான் சிறுவனாக இருந்த பொழுது நாங்கள் பக்கத்து வீட்டோடு மாலை வேளையிலே பொட்டுக்குள்ளால அம்மா கதைப்பான், நான் முதுகிலே இருப்பேன். இப்பொழுது பக்கத்து வீட்டோடு கதைத்து எத்தனை நாட்கள் என்று எங்களுக்கே தெரியாது, சுற்றி வர மதில், எந்த தொடர்புகளும் இல்லை. அவர்கள் தாங்களாக இயங்குகிறார்கள், நாங்கள் இயங்குகிறோம். பக்கத்து வீட்டோடு கதைப்பதற்கு நேரம் இல்லை. இந்த அரட்டை என்று சொல்வார்கள். இந்த அரட்டை அடித்தல் என்பது சில வேளைகளிலே ஒரு இழிவான சந்தர்ப்பங்களிலே பேசப்படுவதாயும் இருக்கிறது. ஆனால் இன்று இந்த முதியோர்களுக்கு இடையிலான அரட்டை மையம் நிச்சயமாக தேவை. ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கக்கூடிய உளச்சிதறல்களையும் உளவெறிகளையும் தனிமையையும் அன்பின்மையையும் வெறுமையையும் பேசி ஆறிக்கொள்வதற்கு ஒரு முற்றம் தேவை என்பதாக இன்று இருக்கிறது. வயோதிபரின் தேவை இன்று உணவு அல்ல, பேசுவதற்கு ஆள் இல்லையே என்கின்ற தனிமை கொடுமையானது. தன்னோடு பேசுவதற்கு, கூடியிருந்து கதைப்பதற்கு, தான் செய்த சேவைகளை எல்லாம் பெருமிதமாக மற்றவரோடு பகிர்ந்து கொள்வதற்கு, இந்த கிராமத்தை உருவாக்கிய கதையை சொல்வதற்கு, நான் எவ்வாறு உழைத்தேன் என்பதை 4 பேரோடு பகிர்ந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவதற்கு சந்தர்ப்பம் இல்லை. ஆகவே எங்களுடைய முதியவர்களுடைய மனங்களுக்குள்ளே இருக்கிற வெறுமையை போக்குவதற்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? அந்த வெறுமையை இவ்வாறே காலம் கடத்தி அவர்களை கொண்டே மயானங்களிலே கொள்ளி வைத்து மகிழ்வதுதானா மனித வாழ்க்கையினுடைய எஞ்சிய பகுதி?
ஆகவே நாங்கள் அவர்களுக்கான மகிழ்ச்சிகரமான முற்றங்களை உருவாக்குகின்ற கால பணிக்கு கிளிநொச்சியினுடைய நிர்வாக தலைமைகள் வந்திருக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். முதியோர் இல்லங்களை மூட வேண்டும் என்று சொல்கிறோம். முதியோர் இல்லங்களிலே இருக்கின்ற வசதிகளை போய் பார்த்தால் உங்களுக்கு தெரியும், நல்ல அழகான வசதிகளோடு இருக்கிறார்கள். ஆகவே முதியோர் இல்லங்கள் திறக்கப்பட வேண்டும் என்ற ஒவ்வொரு கிராமங்களிலும் மகிழ்ந்து உறவாடக்கூடிய முற்றங்களை நாங்கள் முதியோர்களுக்காக திறந்து வைக்க வேண்டும். அது மிக முக்கியமானது. அத்தகைய ஒரு மகிழ்ச்சியை நாங்கள் கொடுக்கவில்லை என்றால் உள ரீதியான அன்பையும் மேம்பாட்டையும் முதியவர்களிடையே மேற்கொள்ளவில்லை என்றால் நாங்கள் வரலாற்றினுடைய சந்ததியாக நின்று தவறிழைத்தவர்களாகவும், வேதாகமம் சொல்கிறது, கொடுப்பதாயின் பிறருக்கு பயனுள்ளதை கொடுங்கள், வாங்குவதாயின் ஏழைகளின் அனாதைகளின் ஆசிகளை வாங்குங்கள் என்று வேதாகமம் மொழியும். ஆகவே வேதாகமத்தின்படி நாங்கள் வாழ தலைப்பட வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய இந்த முகங்கள் எல்லாம் சிரிக்க வேண்டும், இந்த முகங்கள் எல்லாம் மலர்ந்திருக்க வேண்டும், இந்த முகங்களிலே இருக்கின்ற சுருக்கங்கள் அகல வேண்டும், அந்த கண்களுக்குள்ளே இருக்கின்ற ஏக்கங்கள் போக வேண்டும். அந்த ஏக்கங்கள் போன மகிழ்ச்சியான காலத்தை எங்களுடைய முதியவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கின்ற நாளுக்காகத்தான் இன்றைய நாள் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் எல்லோரும் கூடியிருந்து எங்களை ஒரு தடவை நிமிர்ந்து பார்க்கிறோம், திரும்பி பார்க்கிறோம். நாங்கள் எவற்றை எல்லாம் செய்தோம், எவ்வளவு அழகான வாழ்க்கையை வாழ்ந்தோம், எவ்வளவு அன்பாக கூடியிருந்தோம். ஒவ்வொரு பருவ வயதுகளையும் நாங்கள் எவ்வாறு கடினமாக கழித்தாலும் மகிழ்ச்சியாக கழித்தோம். அவை ஒருவருக்கொருவர் அன்பை பகிர்ந்து கொண்டு, ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு கூடியிருந்து குதூகலித்து மகிழுகின்ற ஒரு காலத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்பதுதான் முதியோர் தினத்தினுடைய இன்றைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதுவும் மலையாளபுரத்திலே மிக அதிகமான முதியவர்கள் இருக்கிற ஒரு கிராமம். ஆகவே இந்த கிராமத்திற்கு செய்ய வேண்டிய பணிகள் உண்டு. நான் நினைக்கிறேன், நீங்கள் கேட்ட பல்வேறு கோரிக்கைகளிலே ஆயுர்வேத வைத்திய நிலையம் 1/1/2026 மலையாளபுரம் சுகாதார நிலையத்திலே இயங்குவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். அதற்கான தீர்மானம் சபையிலே எடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக ஒரு வைத்தியரை மேலதிகமாக நமக்கு விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் ஆளுநரிடத்திலும் உரிய தரப்பிடமும் வைத்திருக்கிறோம். இப்பொழுது இருக்கிற வைத்தியரை பயன்படுத்தி வாரத்தில் 2 நாட்கள் இங்கு நடமாடும் வைத்திய சேவையை நடத்துவதற்கு நாங்கள் ஏற்கனவே ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம். ஆகவே 1/1/2026 அன்று முதல் நாளே இந்த கிராமத்தில் நடமாடும் சேவை நடைபெறும். அது வாரந்தோறும் தொடர்ந்து கரைச்சி பிரதேச சபையினாலே முன்னெடுக்கப்படும் என்பதை நான் இந்த இடத்திலே சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே எங்களால் இயன்ற அந்த பணிகளை செய்வோம். வீதிகளை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், இப்பொழுதுதான் மெதுவாக அபிவிருத்தி பணிகள் ஆரம்பமாக ஆகிறது. ஆரம்ப காலத்தில் நீண்ட பணிகள் செய்ய வேண்டியதற்கு போதுமான நிதிகள் இருக்கவில்லை. பின்வந்த நாட்களிலே கோவிட், நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியிலிருந்து இந்த நாடு மீண்டு இப்பொழுதுதான் அபிவிருத்தி பணிகள் நோக்கி இந்த நாடு நகர்ந்து வருகிறது. ஆகவே எதிர்வரும் காலங்களிலே இந்த உள்ளக வீதிகளுடைய புனரமைப்பை பற்றிய விசேட கவனம் செலுத்தப்படும் என்பது மிக முக்கியமானது. ஆகவே அன்புக்குரிய பெரியோர்களே, மூத்த பிரஜைகளே, உங்களை நான் வாழ்த்துகிறேன்.